இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சைடில் வந்துட்டு அபிராமி நடந்ததெல்லாம் யோசித்து பார்த்துட்டே கோவமாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி பேசுனதே நினச்சி அந்த இடத்துக்கு ஐஸ்வர்யா உங்கள் அம்மா வர்றாங்க. சம்மந்தி இங்கே என்னதான் நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. நீங்கள் சொல்கிறது கூட கேட்காம உங்கள் பையன் அப்படி தான் தீபா பாடுவா அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. இதில் உங்களோட மான மரியாதை மட்டும் கிடையாது, என்னோட மான மரியாதை சேர்த்து தானே இருக்குது. எனக்கே நாலு மூணு பேர் கால் பண்ணி இதை பற்றி விசாரிச்சாங்க. நான் உங்கள் காதுக்கு வந்துட்டு தகவல் சொல்லுங்களே, நீங்களே இதை பற்றி எல்லாரும் முன்னாடி வெளிப்படையாக கேட்டுட்டீங்க. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரியா சம்மந்தி, நீங்களே யோசித்து பாருங்க. இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப தப்பு, இதெல்லாம் நீங்கள் போய் அடக்கி வச்சிருக்கணும். உங்கள் பையன் பாருங்க முழுசா தீபா பக்கமே சாஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்ல, ஆமத்தை எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா, எது தப்பு சரின்னு எனக்கு தெரியும், முதல்ல இங்கேருந்து தனியாக போங்க, நடந்ததே எதுக்கு சொல்லி சொல்லி என்ன டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கத்த, அது வந்து சம்மந்தி உங்கள் நல்லதுக்கு தானே சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா அம்மா சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஐஸ்வர்யாவும் அதான் விடுமா அத்தை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வந்துட்டு, என்னடி ஏதாவது சொல்லி உன் சம்மந்தியை உசுப்பேத்தி விடலான்னு பார்த்தா அது என்ன என்ன பிடிச்சி இந்த வாங்கு வாங்குது அப்படின்னு சொல்ல, ஐயோ அம்மா நான் தான் சொன்னேன்ல அத்தை இப்பெல்லாம் சரியே கிடையாதுமா, முன்னாடியெல்லாம் தீபாவை பற்றி எதுனாலும் சொன்னால் பாஞ்சுக்கிட்டு வருவாங்க, இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டெல்லாம் நல்லா தான் எகிரிட்டு பேசுகிறாங்க, அடுத்து அப்படியே அவகிட்ட சரண்டர் ஆயிடுறாங்க, என்னமோ இருக்குமா இதில் என்ன இருக்குது ஏது இருக்குது நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல, கூடிய சீக்கிரமே நான் கண்டுபிடிச்சி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு கிளம்புறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு தீபா அழுதுட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி அங்கே வர்றாங்க. தீபா அழாதீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை சார் என்னால் அழாமல் இருக்க முடியல, எனக்கு வேணாம் இந்த பாட்டு எதுவுமே வேணாம், பேரு புகழ் எதுவும் வேணாம், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு மூஞ்ச கூட காமிக்காம அழுதுட்டு இருக்க, தீபா ஒரு நிமிஷம் என்னை பாருங்க இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க தீபா வந்துட்டு பார்க்குறாங்க. என்ன தீபா இங்கே பாருங்க, நான் கீழே சொன்னதை இங்கேயுமே சொல்கிறேன், உங்களுக்கு நான் எப்போவுமே சப்போர்ட்டிவாக தான் இருப்பேன், இதை பண்ணவங்களோட எண்ணமே உங்கள் வாயிலிருந்து இந்த வார்த்தை வரணும் அப்படின்றதுக்காண்டி தான், அதுக்கேற்ற மாதிரியே நீங்களே சொல்லிட்டீங்க. இங்கே பாருங்க, இந்த உலகத்தில் ஆண்கள் வந்துட்டு பெண்களை அடிமையாக்கி ஆளணும்னு நினைக்கிறாங்க, அப்படி ஒரு ரகம்னா பெண்களே பெண்களுக்கு எதிரியாக இருக்காங்க. இங்கே இந்த ஃபோட்டோ வந்துட்டு வேற எங்கேயும் எடுத்தது கிடையாது, நம்ம வீட்டில் தான் உள்ளே இருக்கிறவங்க தான் யாரோ வந்துட்டு எடுத்திருக்காங்க. அவங்களுடைய எண்ணத்தை வந்துட்டு நம்ம முறியடிச்சு காமிக்கணும், இந்த உலகத்தில் வந்துட்டு நம்ம சாதிச்சு காமிக்கணும். எத்தனையோ பெண்கள் ஜாதி மதம் இப்படின்ற பல பேரை சொல்லி அவங்கள அடக்கி உடக்கி முடக்கி வச்சிடுறாங்க. ஆனால் அது உங்களுக்கு வந்துட்டு நடக்கக்கூடாது. அதனால தான் நான் இவ்வளோ வந்துட்டு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன். நான் எவ்வளோ தூரம் சொல்கிறது சொல்லிட்டேன், ஆனால் பாடுறது பாடாமல் இருக்கிறது உங்களோட முடிவு தான். ஆனால் நீங்கள் யாருக்காக பாடுறீங்கன்னு சொல்லிட்டு யோசித்து பாருங்க. இன்றைக்கி உங்களை தப்பாக பேசின வாயி நீங்கள் இப்போ பாடாமல் இருந்துட்டா நின்றுமா, அது கூட கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு யோசித்து பார்க்குறாங்க. நீங்கள் பாடுறது உங்களுக்காக மட்டும் கிடையாது, உங்கள் அப்பாவோட ஆசை, உங்கள் குடும்பத்தோட ஆசை, என்னோட ஆசையும் கூட அதுதான். உங்களை யார் யாரெல்லாம் தப்பாக பேசினாங்களோ அவங்க வாயாலே தீபா நீ நல்லா பாடியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல வைக்கணும், அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு பாட மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தீபா வந்துட்டு ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. இந்த வீட்டில் இதை யார் பண்ணியிருப்பாங்க என்ன ஏதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், அவங்க முன்னாடி நீங்கள் சாதிச்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்ல, சார் நான் கண்டிப்பாக பாடுறேன், இனிமேல் என் வாயிலிருந்து அப்படி வார்த்தைலாம் வராது அப்படின்னு சொல்ல, நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, இன்னும் ரெண்டு நாள் ரெக்கார்டிங், நீங்கள் அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, எதை பற்றி யோசிக்காதீங்க அப்படின்ற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு மைதிலியை காமிச்சிட்டு இருக்காங்க. எங்கள் தீபா மேலேயே அப்படி பழி போட்ட இருக்குடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கால் பண்ணுறாங்க. உங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு பேசுகிறேன், அவட்ட கொண்டு போய் ஃபோனை கொடு அப்படின்னு சொல்ல, அம்மா உன் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்ல, அவளா ஐயோ அவள் ஏதாவது இப்படி தான் பேசிட்டு இருப்பா, எனக்கு ஃப்ரெண்டு இல்லை ஒன்றும் இல்லை, கட் பண்ணி அப்படின்னு சொல்ல கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணுறியா, இரு இரு உன் நம்பர் இல்லைன்னு நினைக்கிறியா, நான் தான் மீனாட்சி கிட்ட உன் நம்பரை வாங்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு அவங்க அம்மாக்கே கால் பண்ண, ஏதோ புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. ஏதோ முக்கியமான விஷயமா இருக்கு பற்றி எடுத்து பேசுமா அப்படின்னு சொல்ல அட்டன் பண்ணதும், உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்காடி, இந்த தீபா பொண்ணு மேலே இப்படி ஒரு தப்பான பழியை போட்டிருக்கேன், உன் பொண்ணு ஃபோட்டோவை எடுத்து இப்படி போட்டால் உனக்கு எப்படி இருக்கும், நாலு பேர் மூஞ்சில் காரி துப்புனா நல்லா இருக்குமா, மூஞ்சி முகரையும் பாரு, நல்லா வீட்டில் உட்காந்துக்கிட்டு சோத்த தின்னுட்டு இந்த மாதிரி வேலைலாம் பார்த்துட்டு இருக்கேன்னு அப்படின்னு சொல்ல, ஏய் நான் யாரும் தெரியுமா வந்தேன்னு வச்சுக்கணும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிழிக்க முடியாது, நீ யார் எப்பேற்பட்டவன் எனக்கு நல்லாவே தெரியும், இங்கே பாரு நீ ரோட்டில் நடக்கும்போது உன் மேலே கரண்ட் கம்பி அந்த விழுந்து நீ துடி துடிச்சு சாவடி, இங்கே பாரு இன்னொன்று சொல்கிறேன், இன்னைக்கு சத்தா நாளைக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி ஃபோனை வச்சிடறேன். ஐயோ முடியலடா முடியல படுத்துறாளே அப்படின்ற மாதிரி ராஜேஸ்வரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கிட்டு வந்துட்டு ஐஸ்வர்யா கேட்குறாங்க, என்னாச்சுமா உங்கள் ஃப்ரெண்டு தானே அப்படின்னதும், ஏ பழைய மாதிரி அவ தாண்டி கிளி கிளின்னு கிளிக்காடி, நம்ம தான் பண்ணோம்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரிஞ்சிச்சு, எனக்கு தெரிஞ்சு உனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க தான் யாரையும் ஃபோன் போட்டு இப்படிலாம் நம்ம மிரட்டுறாங்க, அதை யாரும் கண்டுபிடிக்காம விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, கண்டுபிடிக்கிறதெல்லாம் அடுத்து இருக்கட்டும், முதல்ல எல்லா சொத்தையும் எனக்கு வர மாதிரி பண்ண, இந்த தீபா விட்டு விட்டு வெளியில் அனுப்ப பிளான் பண்ண, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கிளம்பிற கூடி சீக்கிரமே பண்ணுறேன், அதுக்கு முதல்ல இந்த ஃபோனு பண்ணி யார் என்னை திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறேன், இருடி நம்ம ராஜேஸ்வரினா கொக்கா அப்படின்ற மாதிரி அது தனியாக புலம்பிகிட்டு இருக்கு. அடுத்த சீனில் தீபாவோட அப்பாவை காமிச்சிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காரு. செக் பண்ணி பார்த்துட்டு ரிப்போர்ட் வந்ததுமே அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு சின்னதாக வந்துட்டு heart attack வந்திருக்கு, சர்ஜரி பண்ண சரியாயிடும் அப்படின்னு சொல்ல தீபாவோட அம்மா ஷாக் ஆகுறாங்க. சர்ஜரிக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்க ஒரு ஆறு லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்ல, உடனே பண்ணிடலாமா அப்படின்ற மாதிரி டாக்டர் கேட்க தீபா அம்மா வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுமே தீபாவோட அப்பா சொல்கிறாங்க, வேணாம் ஒரு நாலு மாதம் கழிச்சு பண்ணலாம் அப்படின்னதும் எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, அது வரைக்கும் நான் டேப்லெட்ஸ் எழுதி தரேன், ஆனால் அதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடுறாங்க. எங்க உடனே பண்ணலாம்ல அப்படின்னு சொல்ல, முதல்ல தீபாக்கு பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம பண்ணிடணும், அதுக்கடுத்து நான் என்னை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இங்கே பேசிகிட்டு இருக்கேன். அடுத்த சீனில் ஆனந்துக்கு வந்துட்டு ரியா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க, சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்கன்னு ஃபோன் வருது. வேமா ரியாவை பார்க்குறதுக்கு போகிறாங்க. ரியா பார்த்தாங்கன்னா படுத்துட்டே ஆனந்தை பார்த்து அழுகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.